Social Dilemma அப்படின்னு ஒரு Netflix-இல் ஒரு series இருக்குது, போய் முடிஞ்சால் எடுத்து பாருங்கள். எப்படி இந்த social media algorithms work ஆகுது, எப்படி பீப்புள் அதை அடிக்டிவாக வச்சுருக்கு, இதுலேருந்து நம்ம எப்படி வந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம், இதனால் ஒரு மென்டல் ப்ராப்ளத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. இதே ரிலேட்டட் டாபிக் ஒரு ரீசெண்டாக ஒரு டாக் ஷோவில் பேசியிருந்தாங்க. ஸோ அது பார்த்ததுனால நான் உங்கள்கிட்ட பேசணும்னு நினைக்கிறேன். பேசிக்காக இது வந்து ஏற்கனவே உள்ளது. ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் நிறைய இது எக்கோ சேம்பர் இருப்பாங்க. அதாவது நீங்கள் சொல்கிற கருத்துக்கு ஒத்து போகிற மாதிரியே உங்களுக்கு கண்டென்ட் பார்த்து பார்த்து உங்கள் உலகமே ஒரு தனி உலகமாக இருக்கும். உங்களுக்கு மாற்று கருத்தே இருக்காது. மாற்று கருத்து வந்தால் நீங்கள் டிஸ்டர்ப் ஆகிடுவீங்க. பட் மாற்று கருத்துக்குள்ள பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் இருக்குது வச்சுங்களேன். இதில் என்ன இப்போ ரீசெண்டாக பிரச்சனைனா, இதில் வந்து ஜெனரேட்டிவ் ஹெவியாக மிக்ஸ் ஆகுது. அதாவது முன்னாடி சோஷியல் மீடியாங்கிறது நீங்கள் டைப் பண்ணுற டெக்ஸ்ட்டு, நீங்கள் எடுக்கிற வீடியோ தானே. இப்போ வந்து இந்த வீடியோவே வந்து ஏஐ க்ரியேட் பண்ணி அதை வச்சு ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் ஜென்ரேட் ஆகி இது பெருசாக வளர போது, இது இன்னும் கொஞ்சம் நம்மளோட டேட்டாவை எடுக்க போகுது. ஸோ நான் என்ன சொல்லுவேன்னா, இதோட ரெஸ்பான்சிபிள் யூஸ் நம்ம தான் ஹேண்டில் பண்ணோம். ப்ளஸ் இதோட ஏற்பட போகிற A I mix, generative A I mix ரொம்ப பிரச்சனை வரையும் அதையும் நம்ம ஜ பார்த்து ஹேண்டில் பண்ணோம். நிறைய பேர் இந்த ஜென்னி, ChatGPT இதெல்லாம் வந்து ஒரு பர்சனல் தெரபிஸ்ட்டாக வச்சுருக்காங்க. தன்னோட மனக்கவலைகள்லாம் போய் கொட்டுறாங்க, குமுறி அதுட்ட நிறைய மனக்குறைகள்லாம் அதை போய் சொல்லி அதுட்டேருந்து சில தீர்வுகள்லாம் வாங்குறாங்க. இது தப்பு, பெரிய தப்பு. ஏன்னா அந்த சைடில் உட்காந்துருக்கிறது ஒரு ஸ்பெஷலிஸ்ட் நினச்சிக்கிங்க, கிடையவே கிடையாது. அது ஒரு mathematical model, next word, next token prediction தான். நீங்கள் ஒரு வார்த்தையை முடிக்கிறீங்கன்னா அதுக்கு அடுத்த வார்த்தை என்ன இருக்குங்கிறத ஒரு ப்ரெடிக்ஷன் தான். பட் அது உங்கள்கிட்ட பேசுறது வந்து உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி மனுஷன் மாதிரி பேசி சிமுலேட் பண்ணுறதுனால சீமிங்லி கான்ஷியஸ் ஏஐம்பாங்க. அது மாதிரி உங்கள்கிட்ட பேசுகிறனால நீங்கள் அதை நம்பி நிறைய பேசுகிறீங்க, அது சொல்கிற முடிவுகள்லாம் ஒத்து போயிட்டுருங்க. இது தவறு. தயவுசெய்து for medical reason, for mental health ரீசனுக்கெலாம் இதை யூஸே பண்ணாதீங்க. ப்ரொஃபஷனல்ஸோட ஹெல்ப் எடுங்க. இதனால நிறைய பிரச்சனைகள்லாம் உருவாகிட்டுருக்கு. ஏஐ சைக்கோசிஸ்னு சில பிரச்சனைகள்லாம் உருவாகிருக்கு. போய் பாருங்கள். இதெல்லாம் தயவுசெய்து இது யூஸ் பண்ணாதீங்க. நான் இதை தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ரெஸ்பான்சிபிளாக அந்த பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணுங்கள். இதனால் வரப்போகிற சேலஞ்சஸ்க்கும் கொஞ்சம் ரெடியாகுங்க. யாருக்கெலாம் இதை பற்றி விழிப்புணர்வு இல்லையோ அவங்கள்ட்ட சொல்லுங்கள், இந்த மாதிரி ஏஐ, இந்த ChatGPT இந்த மாதிரி உள்ள டூல்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி தெரப்பி இதுக்கு இதுக்கெலாம் யூஸ் பண்ணாதீங்க, மெடிக்கல் இதுக்கெலாம் யூஸ் பண்ணாதீங்க, ப்ரொஃபஷனல்ஸ், ரியலி ட்ரெயின்டு ப்ரொஃபஷனல்கிட்ட போய் ஹெல்ப் எடுங்க அப்படின்னு போய் சொல்லுங்கள் உங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் சுற்று வட்டாரங்களுக்கு உள்ளதுக்கும். ஏன்னா நிறைய இந்த மாதிரி செய்திகள் கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கேன்.